Hello friends, welcome to Thathuva Pechu channel. இன்னைக்கு சில பிரபலமான நம்மளை ஸ்தம்பிக்க வைக்கும் பேரடாக்ஸஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேரடாக்ஸ்னா என்ன? பேரடாக்ஸ் தமிழ்ல முரண் அழைப்பாங்க. அதாவது கான்ட்ராடிக்டரியான ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது வாக்கியமோ அல்லது சுச்சுவேஷனையோ பேரடாக்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எளிய எடுத்துக்காட்டு கொடுக்கணும்னா, நம்ம சில நேரங்கள் எப்படியாவது தூங்கணும்னு ட்ரை பண்ணுவோம். ஆனா எவ்வளவு ட்ரை பண்ண இன்னும் ரெஸ்ட்லெஸ் ஆகி இன்னமும் விழிக்க தான் செய்யும். இது ஒரு சிம்பிள் பேரடாக்ஸ். இதே மாதிரி சில பிரபலமான ஆராய்ச்சியாளர்களை ஸ்தம்பிக்க வைக்கும் முரண்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பீட்டோஸ் பேரடாக்ஸை பார்ப்போம். இது ஒரு பயாலஜிக்கல் பேரடாக்ஸ். ரிச்சர்ட் பீட்டோங்கிற ஒரு பயாலஜிஸ்ட் எழுபதுகளில் சுவாரஸ்யமான பயாலஜிக்கல் பினாமினான எலிகளுக்கு மத்தியில பாக்குறாரு. அது என்னன்னா, எலிகளுக்கு மனிதர்களை காட்டிலும் புற்றுநோய், அதாவது கேன்சர் வர வாய்ப்பு அதிகமா இருக்காம். இந்த தருணத்துல கேன்சருங்கிறது உடல்ல சில செல்கள் அன்கண்ட்ரோல்டா மல்டிப்ளை ஆகி நார்மல் ஹெல்த்தி செல்ஸ்களை தாக்குறது என்பதை புரிஞ்சுக்கணும். இதுல முரண் என்னன்னா, மனிதர்களுக்கு எலிகளை கம்பேர் பண்ணும்போது ஆயிரம் மடங்கு அதிக செல்ஸ் இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது எலிகளை விட மனிதர்களுக்கு தான் அதிக அதிக செல்கள் இருக்கிறனால கேன்சர் வாய்ப்பு மனிதர்களுக்கு தானே அதிகமா இருக்கணும். ஆனா உண்மை அது இல்ல. மனிதர்களை விட பல மடங்கு கம்மி செல்ஸ் இருந்தும் எலிகளுக்கு தான் கேன்சர் த்ரெட் சான்ஸ் அதிகம் இருக்கு. இந்த பயாலஜிக்கல் அக்கரன்ஸை முதல் முதல்ல கவனிச்ச பயாலஜிஸ்டான டாக்டர் ரிச்சர்ட் பீட்டோட பேரே இந்த பேரடாக்ஸுக்கு சூட்டிட்டாங்க. இது சம்பந்தப்பட்ட இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, முரண் என்னன்னா, ப்ளூ வேல்ஸ் தான் உலகிலே மிகப்பெரிய உயிரினங்கள். மனிதர்களை காட்டிலும் இவைகளுக்கு உடல்ல பல ஆயிரம் மடங்கு செல்ஸ் அதிகம் இருக்கு. ஆனா இவைகளுக்கும் மனிதர்களை கம்பேர் பண்ணும்போது கேன்சர் வர த்ரெட் ரொம்பவே குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஃபெர்மி பேரடாக்ஸை பார்ப்போம். இந்த பேரடாக்ஸுக்கு சூப்பர் ஸ்டார் பிசிசிஸ்ட் என்ரிகோ ஃபெர்மியோட பேரை சூட்டப்பட்டிருக்கு. ஏன்னா இவர் தான் இந்த முரணை முதல் முதல்ல வாய்ஸ் அவுட் பண்ணாரு. அப்படி இந்த பேரடாக்ஸ் என்னன்னா, நம்ம சோலார் சிஸ்டம்ல உள்ள சூரியன் மாதிரியே நம்ம பிரபஞ்சத்துல பல பில்லியன் ஸ்டார்ஸ் நட்சத்திரங்கள் இருக்கு. இவைகள பல பல பிளானட்ஸ் கிரகங்கள் ஆர்பிட் செஞ்சுட்டு இருக்கு. இந்த கிரகங்களை ஒரு சில கிரகங்களை வாது பூமி மாதிரி உயிர் தோன்ற கண்டியூசிவா இருக்கிற நிறைய நிறைய வாய்ப்பு இருக்கதான் செய்யுது. அப்படி இருந்துச்சுன்னா இந்த கிரகங்களை உயிர் தோன்றி இருப்பது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு இணையா வள அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஏன் மனிதர்களோட விடவும் சயின்டிபிக்லி அட்வான்ஸ்டாகவும் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா யதார்த்தம் என்னன்னா, நம்ம பிரபஞ்சத்துல பூமியை விட தவிர எந்த கிரகத்திலையும் உயிர் தோன்ற மாதிரி தெரியல. இந்த கான்ட்ரடிக்ஷனை பேரடாக்ஸ் தான் doctor Enrico Fermi where is எவ்ரிபடின்னு voice out பண்ணாரு. இந்த முரணுக்கு அதனால அவர் பேரையே சூட்டிட்டாங்க. பேரடாக்ஸ் தலைப்பை வச்சுட்டு உலகத்தின் மிக ஃபேமஸான கேட்ச் டுவெண்ட்டி டூ பத்தி பேசாம இருந்தா எப்படி? அதனால இறுதியா கேட்ச் டுவெண்ட்டி டூ பார்ப்போம். ஏன் இந்த பேரடாக்ஸுக்கு கேட்ச் டுவெண்ட்டி டூ பெயர் வந்துச்சுன்னா, இந்த முரண் இடம் படிச்ச நாவல் ஓட பெயர் கேட்ச் டுவெண்ட்டி டூ. அதனால இந்த பேரடாக்ஸுக்கும் அதே பெயரை சூட்டிட்டாங்க. ஜோசப் வெல்லர் எழுதிய இந்த நாவலோட புரோட்டாகனிஸ்டான யோசர் என்கிற ஒரு இளைஞன் வேர்ல்டு வார் டூ சமயத்துல ஒரு ஃபைட்டர் பைலட்டா பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்கான். ஆனா அவனோட பணி மிகவும் கடுமையான இருக்கிறனால இந்த போரை விட்டு தப்பிக்க சைக்காட்ரிக் எவாலுவேஷன் இவாலுவேஷன் ஒன்று எடுத்து தன்னோட பைத்தியம் இன்சேன் நிரூபிச்சு, ஆனா அவனோட பணி மிகவும் கடுமையா இருக்கிறனால இந்த போரை விட்டு தப்பிக்க சைக்காட்ரிக் இவாலுவேஷன் ஒன்று எடுத்து தன்னோட பைத்தியம் இன்சேன் நிரூபிச்சு போர்ல கலந்துக்கிறதுல இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறான். ஆனா அவனோட சைக்காட்ரிக் எவாலுவேஷன் பண்ண அவன மனநல மருத்துவரோ போர்ல கலந்துக்காம அவாய்ட் பண்றது எப்படி இன்சானிட்டியா கருத முடியும், அது புத்திசாலித்தனம் தானே, நீ ஒன்னும் பைத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. அப்ப யோசிச்சாரு, ஏன் நான் என்ன எதை செஞ்சா நான் பைத்தியம்னு ஒத்துப்பீங்கன்னு கேட்க அந்த மருத்துவரோ பைத்தியத்துக்கு எது ஆபத்து எது சேஃப்னு தெரியாது, பைலட்டா உன் பணியை தொடர்ந்தாலே உன்னை பைத்தியம்னு ஒத்துப்பேன்னு கான்ட்ர பண்ணிடுறாரு. இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் பாருங்களேன். யோசாரியன் அவனோட மிகுந்த ஆபத்தான பணியிலிருந்து தப்பிக்க பாக்குறான். அப்படி தப்பிக்க அவனை பைத்தியம்னு நிரூபிக்கணும். ஆனா அப்படி நிரூபிக்க அவன் எதை எதை அவாய்ட் பண்ண பாக்குறானோ அதையே அவன் செஞ்சாகணும். இதுதான் கேட்ச் டுவெண்ட்டி டூ. இதுக்கு இன்னொரு எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கணும்னா, காலேஜ் ஃப்ரெஷர்ஸ் வேலை வாங்கணும்னா முன் அனுபவம் வேணும். ஆனா அவங்களுக்கு வேலை கிடைச்சாதானே அனுபவம் பெற முடியும். இதுதான் கேட்ச் டுவெண்ட்டி டூ சிம்பிளா சொல்லணும்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ உங்க லைக் பண்ணி உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிட்ட share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.